ஹாய்ங்க, குட் ஈவினிங். இது என்ன பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா லில்லி ஃப்ளவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பூக்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா பெருசாக இருந்தது இந்த பூ. மேக்ஸிமம் ஒரு 5 டேஸ் வரைக்கும் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் போல் இருக்குது செடியில். நல்லா ரொம்ப அழகாகவும் நல்ல கலராகவும் இருந்தது. கனகாமரம், டார்க் கனகாமர கலரில் கீழே வந்து லைட் ஆரஞ்சு கலரில் மாதிரி இருந்தது பூ பார்க்குறக்கே. இதே பூ வந்து நான் ஒயிட் கலர்லேயும் லைட் பிங்க் கலர்லேயும் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. அது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் இன்னும் ஆனால் பூக்களை செடி தான் இருக்குது, பிளான்ட்டு தான் இருக்குது. பூ வைக்கிற சீசன் தான் நினைக்கிறேன் இந்த சம்மரில். அப்படி நான் அது பூத்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். நித்திய கல்யாணி பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்லேயும் இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர் நினைக்கிறேன். லைட் பிங்க்கு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, நடுவில் பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் டாட் மாதிரி சூப்பராக இருந்தது. ஆனால் அந்த பூ பார்க்குறக்கே உங்களுக்கு மொபைலில் அது எப்படி உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை கலர்ஸு. ஏன்னா என் மொபைலும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கேமரா குவாலிட்டி வந்து இவ்வளோ தான் இருக்கும். நல்ல ஒரு கேமரா குவாலிட்டி இருக்கிற இதில் நம்ம எடுத்தோன்னா இந்த பூ வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு இப்போ நான் காட்டுற 3 செடியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கிற நித்திய கல்யாணி தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. பிளான்ட் வந்து தள்ளி தள்ளி தனித்தனியாக தான் இருந்தது. அதே மாதிரி நம்ம மணி பிளான்ட் இருக்குல்லங்க, அந்த செடியும் அதே போல் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நீல நீல இலையாகவும் இலைகள் வந்து ஒரு மாதிரி ஷேப்பு ரொம்ப அழகாகவும் இருக்கிற மாதிரி இருந்தது. இதுவும் ஒரு கலரில் நித்திய கல்யாணி பூ தாங்க. ஒயிட்டு நடுவில் ஆரஞ்சு கலரில் ஒரு டாட்டு. நல்லா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம என்னடா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு பூ அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த பூ பார்க்குறக்கே. மணி பிளான்ட்டும் இதே மாதிரி தான் இருந்தது. வெத்தலை வெத்தலையாக இருக்குது, வெத்தலை மாதிரி நல்லா இருக்குது. பட் ஆனால் இது வந்து மணி பிளான்ட்டு தான். மணி பிளான்ட்லேயே அந்த ஹார்ட் ஷேப்பில், அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்பில், இந்த நீல ஷேப்பில் இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மணி பிளான்ட் இருக்குது. ரெட் கலர் மணி பிளான்ட்டு எல்லாமே இருக்குது. ஹேங்கிங்கில் வைக்கிற மணி பிளான்ட்டு நிறைய இருக்குது. இது எல்லோ கலர் இருக்கிற நார்மலாக இருக்கிற நம்ம அந்த டேபிள் ரோஸ் இருக்குதுங்க, சிங்கிள் பெட்டலில் இருக்கும்ல அந்த டேபிள் ரோஸ் தான். இது கீழே இருக்கிறது என்ன பிளான்ட்டுன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் மேக்ஸிமம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கிறது தான். இது வேணால் அந்த ஜிஞ்சர் சொல்லுவாங்களா, ஷாம்பு ஜிஞ்சர் அது. இது வந்து அந்த கற்பூரவள்ளியிலே பிங்க் கலரில் இருக்குங்க. நான் இன்னொரு கற்பூரவள்ளி கூட பார்த்துருக்கேங்க. அந்த நடுவில் மட்டும் பிங்காக இருக்கும், சைடு ஃபுல்லுமே நமக்கு க்ரீனாக இருக்கும்ல அது. அது எங்கேயோ பார்த்தாங்க, எங்கள் சொந்தக்காரங்க வீடு தான். பட் எனக்கு ஞாபகமே வரல. இதுலேயும் நான் ஒரு 2-3 கட்டிங்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், சரி வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே அந்த ஸ்பைடர் லில்லி தான். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிங்க் கலரில் பூ நார்மலாக இருக்குது. இந்த பிளான்ட்டோட நேமும் எனக்கு சரியாக தெரியலைங்க. அந்த நம்ம ஆனால் லீஃபெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அரளிப்பூவோட லீஃப் மாதிரி குட்டி குட்டியாக அரளிப்பூ லீஃப் இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்தது. அப்புறம் சேனக்கிழங்கு செடி, கிழங்கும் அந்த ஆடதோடா செடியும், இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த சம்மங்கி, மஞ்சள் சம்மங்கி சொல்லுவோம்ல அந்த செடி.
இது நிறையா இடத்துல குட்டி குட்டியாக பூத்துருந்ததுங்க. இதெல்லாம் சும்மா அழகுக்காக நம்ம வைக்கிற ஒரு பிளான்ட்டு தான். ரெட் கலரில். ஆனால் பூ வந்து நம்ம ஒரு க்ளோஸ்அப் ஷார்ட்டில் நம்ம வச்சு எடுக்கும்போது ஷார்ட்ஸ் எல்லாம் போட ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்மெல்லெல்லாம் ஒரு மாதிரி கம்மியாக தான் இருந்தது. ஆனால் நல்லா அழகாக இருந்தது. குட்டி குட்டியாக ஃப்ளவர் வந்து கொத்து கொத்தாகவும் இருந்தது, குட்டி குட்டியாக பூத்துருந்தது. கனகாமரமே ரெட் கலரில் இருந்தால் எப்படி இருக்கும் அதே போல் இருந்தது. இது நம்மளோட இந்த பிளான்ட்டு பேர் வேறு மறந்துருச்சுங்க, சாரி. தெரிஞ்சவங்க தயவு செஞ்சு கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா ஒரு இது கட்டிங்ஸ் நம்ம எடுத்து வச்சாலே நல்லா வளர்ந்துரும். இந்த பிளான்ட்லாம் யாருக்காவது வேணும்னா கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருந்தது. இதில் ஒரு ஒயலட் கலரில் ஒரு பூ இருந்தது பாருங்கள். அந்த பூ அப்படி தான் சிங்கிள் பட்டலில் இப்படி விரிஞ்சிருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. இப்படி தான் இருந்தது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இது தெவலை செடின்னு தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். தெவலை செடி மாதிரி தான் இருந்தது. பட் ஒரு சிஸ்டர் வந்து இது தெவலை செடி இல்லை அப்படின்னாங்க. அப்படியா, எனக்கு சரியாக தெரியல. சரி ஓகே, நான் ஒரு சின்ன வீடியோ மட்டும் எடுத்துட்டேன். ஆனால் பறித்து ஸ்மெல் பண்ணி பார்த்தாலும் ரொம்ப ஸ்மெல் மாதிரியெல்லாம் தெரியல. பட் இது என்ன பிளான்ட்டுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது தெரிஞ்சிருந்தால் எனக்கு வந்து சொல்லுங்கள். அது வந்து ஹேங்கிங் பிளான்ட்டுன்னு நினைக்கிறேன். அப்புறம் டர்டல் பிளான்ட்டு, அது சும்மா ஒரு இனுக்கு வச்சாலே போதுங்க, அது ஃபுல்லுமே நிறையா பறந்துடும். அது மாதிரி தான். இந்த செடியை தெரிஞ்சவங்க எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.